பக்தர்களுக்கு வணக்கம் திருச்செந்தூர் முருகன் நூத்தி எட்டு போற்றி ஓம் அழகா போற்றி ஓம் அறிவே போற்றி ஓம் மகனே போற்றி ஓம் அயன்மாள் மருகா போற்றி ஓம் சக்தி வேலவா சரவணா போற்றி ஓம் முட்டி அருளும் முருகா போற்றி ஓம் பன்னிருக்கை வேலவா போற்றி ஓம் பவழவாய் சிரிப்பு பாலகா போற்றி ஓம் ஆரிரு தடந்தோல் போற்றி ஓம் ஆரெழுத்து மந்திரம் போற்றி ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி ஓம் இடர் களைவோனே போற்றி ஓம் உமையவள் மகனே போற்றி ஓம் உலக நாயகனே போற்றி ஓம் ஐயனே போற்றி அருளே போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி ஓம் ஓம் கார சுரூபனே போற்று ஓம் மூல பொருளே குகனே போற்றி ஓம் ஓதுவார்க்கு இனியனே போற்றி ஓம் ஓம்காரத்துள் வளர் ஒளியே போற்றி ஓம் திருவடி தொழுதிட அருள்வாய் போற்றி ஓம் குருவடிவான குருவின் உருவே போற்றி ஓம் பக்தர்கள் போற்றும் பழம் நீ போற்றி ஓம் சித்தர்கள் வசமான செல்வேல் போற்றி ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி ஓம் தேவகுஞ்சரி குஞ்சரி போற்றி ஓம் அணியும் விசாகா போற்றி ஓம் கண்ணின் மணியே கனியே போற்றி ஓம் தண்டபாணி என் தெய்வமே போற்றி ஓம் குண்டலம் ஒளிரும் சுந்தரா போற்றி ஓம் வேத பொருளே வேந்தே போற்றி ஓம் அருந்தமிழ் வளர்த்த ஐயா போற்றி ஓம் செந்தில் உறையும் ஸ்கந்த போற்றி ஓம் பழனி பதிவாள் பாலகா போற்றி ஓம் இருளிடர் போக்கும் பகலவா போற்றி ஓம் இன்பமாம் வீடருள் இறைவா போற்றி ஓம் அன்பின் உருவமே என் அரசே போற்றி ஓம் அவ்வைக்கு அருளியவனே போற்றி ஓம் சேந்தா குறிஞ்சி வேந்தா போற்று ஓம் கந்தா கடம்பா கார்த்திகேயா போற்று ஓம் கருணாகரனே போற்று ஓம் கதிர் வேலவனே போற்று ஓம் மூல பொருளே முருகா போற்று ஓம் சூரனுக்கு அருளிய சேனாதிபதியே போற்றி ஓம் குன்றுதோராடும் குமரா போற்று ஓம் அறுபடை வீடு உடையவா போற்று ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி ஓம் கந்தசஷ்டி நாயகா போற்றி ஓம் இதய கோயிலில் இருப்பாய் போற்றி ஓம் பக்தர்தம் பகை ஒழிப்பவனே போற்றி ஓம் மகாசேனனே போற்றி ஓம் மயில் வாகனனே போற்றி ஓம் வடிவேலுடனே வருவாய் போற்றி ஓம் அடியவர் துயரம் களைவாய் போற்றி ஓம் வளமான வாழ்வு தருவாய் போற்றி ஓம் வள்ளி தெய்வானை மணாலா போற்றி ஓம் செஞ்சுடர் மேரி செவ்வேள் போற்றி ஓம் மலைமகள் கிளைய மகனே போற்றி ஓம் அமிர்தாம் தமிழின் தலைவர் போற்றி ஓம் தமிழர் தம் கருணை மிகு இறைவா போற்றி ஓம் ஆடும் அயில்வேல் அரசே போற்றி ஓம் வந்தருள் செய் வடிவேலா போற்றி ஓம் கலியுக வரதா கந்தா போற்றி ஓம் கவலை கடலை களைவோய் போற்றி ஓம் தந்தைக்கு மந்திரம் உரைத்தவா போற்றி ஓம் எந்தனுக்கு இறங்கி அருளுவாய் போற்றி ஓம் சைவம் வளர்த்த சம்மந்தா போற்றி ஓம் சரவண சன் சரவணபவ சண்முகா போற்றி ஓம் வேடர் தம் கொடி மணாலா போற்றி ஓம் வனத்தில் வேடனாய் வந்தாய் போற்றி ஓம் புனத்தினில் ஆண்டியாய் வந்தவா போற்றி ஓம் தேன் திணைமா நீவேத்தியா போற்று ஓம் தெவிட்டா இன்பமே தென்றலே போற்று ஓம் தேவாதி தேவனே தெய்வமே போற்று ஓம் போகர் நாதனி பொலிவே போற்று ஓம் போற்றப்படுபவனே பொருளே போற்று ஓம் புண்ணிய மூர்த்தியே வரதா போற்று யோக சித்தியே அழகே போற்று ஓம் பழனி ஆண்டவனே பாலகா போற்று ஓம் தென்பரங்குன்றோனே தேவா போற்று ஓம் கருணை போரூர் கந்தா போற்று ஓம் அருணகிரிக்கு அன்பு அருளினை போற்று ஓம் குறிஞ்சி நில கடவுளே போற்று ஓம் குருமுனி தனக்கருள் குருவே போற்று ஓம் தணிகாச்சலம் உரை சண்முகா போற்று ஓம் சிக்கல் மேவிய சிங்காரா போற்று ஓம் நக்கீரர்க்கு அருள் நாயகா போற்று ஓம் விராலி மலையுரு வேலவா போற்று ஓம் திருக்கழு குன்றி செல்வா போற்று ஓம் மணம் கமல் கமல் கடம்ப மலையாய் போற்று ஓம் குன்றக்குடி அமரர் குபனே போற்று ஓம் குமரகுரு புகழ் அழகா போற்று ஓம் கதிர்காமத்துறை கடவுளே போற்று ஓம் துதிபுரி அன்பெண் துணையே போற்றி ஓம் பழனி பதிவாள் பண்டிதா போற்றி ஓம் செந்தூர் பதிவாள் சுந்தரா போற்றி ஓம் மருதாச்சல மூர்த்தியே மகிழ்வே போற்றி ஓம் கந்தாசிரமம் இறை கந்தா போற்றி ஓம் பழமுதிர் சோலை வதியே போற்றி ஓம் பத்துமலை குமாறு புத்த குமாரா போற்று ஓம் அவ்வையின் பைந்தமிழ் கேட்டவா போற்றி ஓம் அருமையின் எளிய அழகே போற்றி ஓம் இருமையில் மணந்த ஏரே போற்று ஓம் அருள் சேர் இருவினை நீக்குவாய் போற்று ஓம் நீங்கா புகழுடை விமலா போற்று ஓம் திருப்புகழ் விருப்புடை தேவா போற்று ஓம் ஜோதி ஆண்டவா போற்று ஓம் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவா போற்று நன்றி